ஆமா, அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்காக புதுசு புதுசாலாம் செய்வார், உங்களுக்காக பயங்கரமான காரியங்கள்லாம் செய்வார். ஆமென். யாருக்குமே நடக்கலனாலும் உங்களுக்கு நடக்கும் பிரதர். எழுதி வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை. யாருக்குமே நடக்காட்டாலும் எனக்கு நடக்கும், எனக்காக கர்த்தர் புதுசா செய்வார். ஏன் எப்படி சொல்றீங்க? புதிய பாடல் பாடி பாடி இயேசுவை கொண்டாடுவோம், புது பாடல் பாடுவோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? புதிய பாடல் எப்படி புது பாட்டு? உங்களுக்கு அவர் செய்த நன்மைகளை நீங்க ஸ்தோத்தரிக்கிறீங்களாம், துதிக்கிறீங்களாம். உங்களுக்கு புதுசா செஞ்சிருக்கிறாரு, புது பாட்டை நீங்க பாடுறீங்க. எனக்கு புதுசா செய்வாரு, நான் பாடுற பாட்டு புது பாட்டு. கையை தட்டி. ஆமா பாருங்க, ரெண்டு பாட்டு இருக்கு. Thank you daddy. Ebenezer நீர்தானையா இதுவரை நடத்தினீரே, எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன் அப்படின்னு யார் பாடினா? ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா பல வருஷங்களுக்கு முன்னாடி பாடினார். அவருக்கு தேவன் செய்த நன்மையை நினைச்சு அவர் பாடின பாட்டு புதுப்பாட்டு. இப்போ உள்ள புதுப்பாட்டு எது? எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கருபோல சுமந்தீரே நன்றி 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 நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி, கருபோல சுமந்தீரே நன்றி. ஆமென். Thank you daddy. ஹalleluya. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஆமென். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா இதுவரை உதவி நீரே, எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேனோ. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. இதுவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. அப்படி ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா அவங்க நாட்கள்ல அவங்க தேவன் சே நடத்தின விதத்தை வச்சு அவங்க தேவனை மகிமைப்படுத்தி பாடின பாட்டு அன்னைக்கு புது பாட்டு. கையை தட்டி இப்போ ஆண்டவர் கிருபை இல்லை. ஆமா, ஜான் ஜெபராஜனனுக்கு ஆண்டவர் நன்மை வாழ்க்கையில செய்த நன்மைகளை வச்சு அவங்களுடைய காலகட்டத்தில் தேவன் செய்த உதவியை வச்சு அவருக்கு செய்த நன்மையை வச்சு அவர் பாட்டு எழுதுறாரு. ஆமென். இது இன்னைக்கு புது பாட்டு. இன்னைக்கு இதுவும் பழசாயிட்டு இப்போ அதை விட புது பாட்டுலாம் வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்குவாங்க. ஆமா, ஏன் அப்படின்னா காரணம் இதுதான், காரணம் இதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அவர் ஒவ்வொருத்தருக்கும் புது புது அற்புதங்களையும் நன்மைகளையும் செய்து கொண்டே இருக்கிறார். கரங்களை தட்டி காலைதோறும் அவருடைய கிருபை கிருபை புதிதாக இருக்கும். ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருடைய கிருபை நம்மளை தொடர்றதுனால நன்மை தொடரும். காலைதோறும் கர்த்தருடைய நன்மை புதிதாக இருக்கும். சொல்லுங்க, காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக என்னை நிரப்புகிறதுனால், புது கிருபையினால் கர்த்தர் என்னை நிரப்புகிறதுனால் காலைதோறும் தேவனுடைய நன்மையும் என்னை நிரப்புகிறது. காலைதோறும் அவருடைய நன்மைகள் புதிதாக இருக்கிறது. புதிய புதிய நன்மைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்து புதிய பாடல்களை பாடி ஆராதிக்கும்படி தேவன் கிருபை செய்கிறார். கரங்களை தட்டி ஓகே, அதுதான் புதுப்பாட்டு. ஆமா, இன்னைக்கு காலகட்டத்துக்கு உங்களுக்கு தேவன் செய்கிற நன்மையை நீங்க விவரித்து சொல்றதுதான் புது பாடல். ஓகே, சரி, கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.